வணக்கம் தமிழ் உறவுகள்லாம், எப்படி இருக்கீங்களா? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி துவார் மால் வந்திருக்கோம். பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு. இங்கே ஒரு சூப் ஷாப்பிங் சென்டர் இருக்குது. இன்றைக்கி தான் வந்திருக்கோம். இன்றைக்கி டியூட்டி. எல்லாம் என்ன பண்ணுறீங்க? சாப்பிட்டீங்களா இல்லையா? எல்லாம் எப்படி இருக்கீங்க? ம் அப்படியே பூந்தோம். அப்படியே எல்லாம் பார்க்க நல்லா பச்சை பச்சேன்னு இருந்துச்சா, அப்படியே உட்காந்துட்டு ஒரு வீடியோ போடுவோம் அப்படின்ட்டு வந்திருக்கேன். எப்படி இருக்கீங்களா? நல்லா இருக்கீங்களா? எல்லாம் எப்படி போயிட்டுருக்கு? டிரைவர் மார்களே, அண்ணன் மார்களே, தம்பி மார்களே, எல்லாம் என்ன பண்ணுறீங்க? என்ன சாப்பாடு? இன்னும் மணி ஆயிடுச்சு, என்ன சாப்பிடல. டியூட்டிக்கு வந்துட்டேன். இனிமேல் எத்தனை மணிக்கு டியூட்டிக்கு போகிறோம் தெரியாது, வீட்டுக்கு போகிறதுன்னு. ம் அப்புறம் எப்படி இருக்கீங்களா? இந்த பாருங்க ரோட்டில் அந்த பக்கம் ரோடு, மெயின் ரோடு, கார்லாம் பயங்கரமாக நிற்கிது. ம் கிளார் அடிக்குது எனக்கு. இந்த பக்கம் பார்த்தா ஒரே சிக்னல் இருக்குது, தெரியுதா? ம் இதான் நம்ம வண்டி. நம்ம வண்டி நிற்கிது, சக்ஸஸ். ஆமாம், அது ஆசையாக நிற்கிது. சரி ஃப்ரெண்ட், அந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே பாய். அப்படியே ஃபுல் வீடியோ போட்டிருக்கேன், அப்படியே பாருங்கள் நீங்களும். ஓகே பாய். அப்பாடி, இந்த பக்கம் கார் வா கார் ரோடுலாம் இருக்குது. அப்படியே இந்த பக்கம் வந்தீங்கன்னா அப்படியே பார்த்தீங்கன்னா இது இருக்குது, பெரிய துவார் மால், துவார் மால், துவார் மால், துவார் மால் மால். ம் என்ன மாறல இன்னும் அந்த பொம்மை? அப்படியே பார்த்தீங்கன்னா தெரியும், ஃபுல்லாக முடிஞ்சுலாம் இருக்கா. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா அப்படியே தெரியும். இப்படியே பார்த்தீங்கன்னா ஹோட்டல்லாம் இருக்கும். அது போக ரெண்டு கிலோமீட்டருக்கு அந்தாண்ட இருக்கும். அப்படியே பார்த்தீங்கன்னா அந்த பக்கம் ரோடு வரைக்கும் போகும். ம் அப்படியே போயிட்டு அப்படியே போனோம்னா அப்படியே இருக்கும். எம்மா பெரிய ஏரியா மாறிடுச்சு இப்போ. ம் எம்மா பெரிய பார்க்கிங்க இது. பார்த்தா அப்படியே சுற்றி வரும் அந்த பக்கம் இந்த பக்கமும். எங்கே சுற்றுறது? நம்ம சுற்ற முடியாது.